கேரள மாநிலம் கண்ணூர் அடுத்த படியூரில் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து அட்டகாசத்தில் ஈடுபட்ட காட்டெருமையை வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி பிடித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவசபாபதி வழங்கிட கேட்கலாம். சிவசபாபதி வணக்கம், முழு விவரங்கள் என்ன?
கேரள மாநிலம் கண்ணூர் மாவட்டம் இரிட்டி அருகே உள்ள படியூர்ல பாத்தீங்கன்னா குடியிருப்பு பகுதியில் கடந்த இரண்டு தினங்களா வந்து ஒரு காட்டெருமை உள்ள புகுந்து அட்டகாசம் செஞ்சுட்டு வந்தது. இதனால குடியிருப்பு பகுதியில் இருக்க மக்கள் அச்சம் அடைந்ததுடன் பீதி அடைந்து வனத்துறையினர்கிட்ட வந்து தகவல் தெரிவிச்சாங்க. வனத்துறையினர் வந்து சம்பவ இடத்திற்கு வந்து காட்டெருமையை பிடிக்க முற்பட்ட போது காட்டு எருமை மிக ஆக்ரோஷமாக இருந்ததோடு மட்டும் இல்லாம மனித உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்ட கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி வனத்துறை மருத்துவர் மூலியமா அதுக்கு மயக்க ஊசி செலுத்தி அந்த காட்டெருமையை பிடிச்சாங்க. பின்னர் பிடிக்கப்பட்ட காட்டெருமையினுடைய கால்கள் எல்லாமே கட்டப்பட்டு ஜேசிபி மூலம் அதை வந்து லாரியில ஏற்றி வனத்துறை மையப்பகுதிக்கு, அதாவது வன வனத்துறை வனவிலங்கு மையத்திற்கு கொண்டு சென்று அங்க வந்து அதை அங்க வந்து அதுக்கு வந்து என்ன செய்யறாங்க, மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு பின்னர் அவர்களுடைய வாழ்வு இடத்துல விடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறையினர் தெரிவிச்சிருக்காங்க. இரண்டு தினங்களா வந்து ஊருக்குள்ள அட்டகாசம் செஞ்சுக்கிட்டு இருந்த காட்டெருமை பிடிக்கப்பட்டதை கண்டு பொதுமக்கள் வந்து நிம்மதி அடைந்தனர்.
தகவல்களுக்கு நன்றி சிவசபாபதி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.